அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to Journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் நம் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தியாக்கி தரக்கூடிய ஒரு சிறந்த திக்ரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரை நாம் ஓதுவதற்கு ஐந்து நிமிடம் கூட எடுக்காது. ஆனால் நம்முடைய அன்றாட தேவைகள் அனைத்தையுமே நமக்கு வந்து பூர்த்தியாகும். நாம் எல்லோருக்குமே ஒவ்வொரு நாளும் பலவிதமான தேவைகள் என்பது இருக்கத்தான் செய்யுது. மனிதர்களாகிய நாம் அனைவருமே தேவைகள் உள்ளவர்கள் தான். அல்லாஹ் மட்டும்தான் தேவைகள் அற்றவன். நமக்கு ஒரு தேவை இருக்குது அப்படின்னா இன்னொரு தேவை வந்து அது இன்னும் ஒரு அவசியமான தேவையாக இருக்குது. இந்த மாதிரி நாளுக்கு நாள் நம்முடைய தேவைகள் என்பது அதிகரித்து கொண்டே தான் இருக்குது. இந்த ஒரு திக்ரை நம்ம ஓதினாலே போதும், நம்முடைய அனைத்து தேவைகளையும் நமக்கு பூர்த்தியாக்கி தரக்கூடிய ஒரு சிறந்த dhikr. அந்த ஒரு சிறப்பான dhikr என்னன்னா யா அல்லாஹு யா வஹாப், யா அல்லாஹு யா வஹாப், யா அல்லாஹு யா வஹாப். இந்த ஒரு dhikr பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வின் அழகிய தொண்ணூத்தொம்போது திருநாமங்களில் உள்ள திருநாமங்கள் தான். அல்லாஹ்வின் ஒவ்வொரு திருநாமங்களை கொண்டு நாம் அழைத்தாலே நம்மளுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும், நம்மளுடைய dua கபூலாகும். யா வஹாப் அப்படின்னா பெருங்கொடையாளனை அல்லாஹ்வை புகழ்ந்து யா அல்லாஹ் யா வஹாப், கொடுப்பதற்கு சக்தி உரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது நமக்கு. பெருங்கொடையாளனே அப்படின்னு நம்ம அல்லாஹ்வை புகழ்ந்து யா அல்லாஹ் யா வஹாப் அப்படின்னு நம்ம அல்லாஹ்வை அழைத்து dhikr செய்யும்போது அல்லாஹ் நம்ம அனைவருடைய தேவைகளையும் பூர்த்தியாக்கி தருவான். நம்முடைய தேவைகளை அல்லாஹ்வே பொறுப்பேற்றுக் கொள்வான். இந்த ஒரு திக்ரை பார்த்தீங்கன்னா ஈசா தொழுதுட்டு ஒரு நாற்பத்தி ஒரு தடவை நம்ம வளமையாக ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா மறுநாள் வந்து நம்மளுடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹு தாலா பொறுப்பேற்றுக்கொள்வான். நம்மளுடைய தேவைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நமக்கு பூர்த்தியாகும். ஒவ்வொரு நாளும் இசா தொழுதுட்டு இந்த ஒரு திக்கரை ஓத மறந்துடாதீங்க. முடிஞ்சால் இன்னையிலேருந்தே இந்த ஒரு திக்கரை ஓத ஆரம்பிங்க. இசா தொழுதுட்டு யா அல்லாஹ் யா வஹாப் இந்த ஒரு திக்கரை நாற்பத்தி ஒரு தடவை நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்ம தவறாமல் ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் மறுநாள் வந்து நம்மளுடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ்வே பொறுப்பேற்றுக்கொள்வான். நம்மளுடைய துவாக்கள் அனைத்தும் கபூலாகும், நம்மளுடைய அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகும். மனிதர்களாகிய நாம் அனைவருமே தேவைகள் உள்ளவர்கள் தான். நாம் எல்லோருக்குமே வந்து ஒவ்வொரு நாளும் நமக்கு நம்மளுடைய தேவைகள் என்பது நமக்கு அதிகரித்து கொண்டு தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை நாம் ஓதும்போது அல்லாஹ்வே நம்முடைய தேவைகள் அனைத்தையும் பொறுப்பேற்றுக்கொண்டு நம்முடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவான். நம்முடைய துவாக்கள் அனைத்தும் கபூலாகும். ஒவ்வொரு நாளும் இஷா தொழுதுட்டு இந்த ஒரு திக்ரை ஓத மறந்துடாதீங்க. இந்த திக்ரை ஓதுவதற்கு ஐந்து நிமிடம் கூட எடுக்காது. ஆனால் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தியாக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான dhikr. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுபஹான தஆலா நம்ம அனைவருடைய ஹலாலான தேவைகளையும் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான பதிவுகளோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.